அவனும் நானும் அத்தியாயம் நான்கு. அரசினால் ஒவ்வொரு வருடமும் வழங்கப்பட்டு வருகின்ற உயரிய விருதுகளில் ஒன்றான சாதனை மகுடம் விருது வழங்கல் நிகழ்வு அந்த மிகப்பெரிய அரங்கினுள் மிகவும் பிரம்மாண்டமாய் அரங்கேறிக் கொண்டிருந்தது. இன மத மொழி வேறுபாடுகளின்றி திறமைக்கான அங்கீகாரமாய் மட்டுமாகவே ஒவ்வொரு துறைகளிலும் சாதித்து காட்டியவர்களுக்கு அங்கே விருதுகள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தன. விருதுகள் என்பது நம் கடின உழைப்புக்கும் முயற்சிக்குமான அடையாளம் என்பதை விடவும் அவை நமக்கான ஓர் அங்கீகாரம் என்பதே மிகச் சரியானதாய் இருக்கும். அப்படியானதொரு நிகழ்வுதான் அங்கே நடந்தேறிக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு துறைகளிலும் பிரகாசித்தவர்களின் வரிசையில் விளம்பரத்துறையினுள் தனியொரு பெண்ணாக சாதித்து காட்டிய கீர்த்தனா அந்த வருடத்திற்கான பெண் சாதனையாளர் விருதினை பெற்றுக்கொள்வதற்காய் ஆனந்தோடு இணைந்து மேடையேறினாள். அனைவரதும் கைத்தட்டல்கள் நடுவில் சாதிக்க துடிக்கும் அத்தனை பெண்களுக்கும் முன்னுதாரணமாய் அந்த தருணத்தினில் மேடையில் பிரகாசித்துக் கொண்டிருந்தாள் கீர்த்தனா. இந்த வருடத்திற்கான பெண் சாதனையாளர் விருதினை வென்றெடுத்ததற்கு முதலில் எங்களின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த விருது தொடர்பாக ஓர் சில வார்த்தைகள் எங்களுக்காய். அனைவருக்கும் வணக்கம். முதற்கணம் இந்த விருதிற்காய் என்னை தேர்வு செய்த குழுவினருக்கும் இவ்வாறாக வளர்ந்து வரும் ஒவ்வொரு சாதனையாளர்களுக்கும் வருடா வருடம் ஓர் அங்கீகாரம் வழங்கி கௌரவிக்கின்ற நம் அரசிற்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இந்த விருதினை என்னுடைய கரங்களில் பிடித்து கொண்டிருக்கும் இந்த தருணம் மிகவும் உணர்வு பூர்வமானது. ஒவ்வொரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஓர் பெண் இருப்பதாக சொல்வார்கள். ஆனால் என் வாழ்க்கையில் அது தலைகீழாகியுள்ளது. ஆம், என்னுடைய இந்த வெற்றிகளுக்கெல்லாம் பின்னே என் நம்பிக்கையாய் என் துணையாய் நிற்பது ஓர் ஆண். அன்றும் இன்றும் அவன் மட்டுமில்லை என்றால் இன்று இந்த விருது எனக்கு சாத்தியமாகி இருக்காது என்பதே உண்மை. எட்டாக்கனியாக இருந்த இலக்குகளை கூட எட்டி பிடித்திட எனக்கு அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருந்த அந்த ஆண் வேறு யாருமில்லை, என் அருகிலேயே நின்று கொண்டிருக்கும் என்னுயிர் தோழன் ஆனந்துதான் என்றவாறே அருகில் நின்றவனின் கரங்களை பிடித்து கொண்டவள், இந்த விருது என்னுடைய கரங்களில் இருப்பதை விடவும் அவருடைய கரங்களில் இருப்பதுதான் மிகவும் சரியானது என்று கூறி அவனை புன்னகையோடு நோக்கியவாறே அவனது கரங்களுக்குள் அந்த விருதினை ஒப்படைத்து கொண்டாள். அதுவரை நேரமும் அவளின் வார்த்தைகளை கேட்டு அவள் அருகே நெகிழ்ந்து போய் நின்று கொண்டிருந்தவன் விருதினை கைகளில் ஏந்தி கொண்ட அந்த நேரத்தில் என்ன சொல்வதென்றே தெரியாமல் வாயடைத்து போய் நின்றான். அவர்களுக்கிடையில் நடந்த அந்த உணர்வு பூர்வமான காட்சியினை குழுமியிருந்த அனைவருமே புன்னகையோடும் நெகிழ்ச்சியோடும் நோக்கி கொண்டிருக்க, இரு விழிகள் மட்டும் ஏளனத்தோடும் குரோதத்தோடும் பார்த்து கொண்டிருந்தன.
விழா இனிதே முடிந்து இருவரும் காரினில் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். எப்போதுமே ஏதாவது பேசிக்கொண்டே வரும் ஆனந்த் கூட அன்று மனது முழுதும் பரவி கிடந்த மகிழ்ச்சியில் மௌனமாகவே வண்டியினை ஓட்டிக் கொண்டிருந்தான். அவனை அவள் மேடை ஏறுகையிலேயே உடனழைத்து சென்றிருந்தாலும் மேடையில் வைத்து அவனை இவ்வாறாக பெருமைப்படுத்துவாள் என்று அவன் துளியளவும் நினைத்திருக்கவில்லை. Thanks கீர்த்து. திடீரென்று அவன் நன்றி சொல்லவும் எதற்கென்று புரியாமல் அவனை திரும்பி பார்த்தவள், எதுக்கு thanks? எல்லாத்துக்குமே என்று மிகவும் உணர்ச்சி பூர்வமாக சொன்னான் அவன். இன்னைக்கு மேடையில் நீ அப்படியெல்லாம் சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல கீர்த்து. எனக்கே எனக்காய் விருது கிடைச்சிருந்தா கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேனான்னு தெரியல. ஆனால் இப்போ அவ்வளோ சந்தோஷமா இருக்குடி. இது உனக்கான விருது ஆனந்த். அன்னைக்கு எல்லாத்தையுமே இழந்து நான் தனிமரமாய் நின்னப்போ நீ மட்டும் இல்லைனா நம்ம விளம்பர நிறுவனம் இந்தளவு தூரத்துக்கு வளர்ச்சி கண்டிருக்குமான்னு தெரியல. என் கையை பிடிச்சு எனக்கு ஒரு வழிகாட்டியாய் நீ எப்போவுமே இருந்திருக்கடா. உன்னோட துணை மட்டும் இல்லைனா நான் இன்னைக்கு பூஜ்ஜியமாக தான் இருந்திருப்பேன். இந்த விருதில் எனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதை விடவும் அதிகமாய் உனக்கு உரிமை இருக்கு. நீ வேற நான் வேறன்னு எப்பவுமே நான் நினச்சதில்லை. எல்லாத்தையுமே நாம் ஒன்றா இருந்து தான் சாதிச்சிருக்கோம். இனிமேலும் அப்படித்தான். அதனால் என்னைக்குமே உன்னை என்கிட்ட இருந்து பிரித்து பார்க்காத ஆனந்த், புரிஞ்சுதா என்று கேட்டவளிற்கு தலையை மேலும் கீழுமாய் ஆட்டி தனக்கு புரிந்தது என்பதை நிரூபித்து கொண்டான் அவன். அன்று அவனிற்கு அவள் அதிர்ச்சிகளுக்கு மேல் அதிர்ச்சிகளை பரிசீலித்து கொண்டிருந்ததில் அவனது வார்த்தைகள் யாவும் வெளியேற முடியாமல் தொண்டைக்குள்ளேயே அடைத்து கொண்டிருந்தன. இப்படியெல்லாம் இதற்கு முன்பு அவள் அவனிடம் கூறியதில்லை. ஏனென்று தெரியாமலே அந்த ஒரு நொடியில் ஆனந்தின் பார்வைக்கு அவள் புதிதாக தெரிந்தாள். மணி பதினொன்றை கடந்தும் கார்த்திக் வீட்டிற்கு வராததால் ராமுவும் சீதாவும் வாசலிலேயே அமர்ந்து அவனது வருகைக்காய் காத்து கொண்டிருந்தார்கள். எந்த வேலையாக இருந்தாலுமே அவன் பத்து மணிக்குள் வீடு திரும்பி விடுவது வழக்கம். அன்று வெகு நேரமாகியும் அவன் வராததால் சீதாவின் மனதை பதற்றம் சூழ்ந்து கொண்டது. சீதா, நீ போய் தூங்குமா. ஏற்கனவே உன் உடம்பும் மனசும் ரொம்ப பலவீனமாக இருக்கு. இதில் இவ்வளவு நேரம் முழிச்சிருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? அவன் வந்ததும் போய் தூங்கிக்கிறேனே. அவன் வர இன்னும் எவ்வளவு நேரமாகுமோ தெரியல. அவன் வரும் வரைக்கும் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ போய் தூங்கு போ. அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கூட தெரியல. அவன் வந்ததுமே நான் போய் தூங்கிக்கிறேன். இதற்கு மேலும் அவரிடம் மல்லுக்கட்ட விரும்பாதவராய் அத்துடனேயே அந்த பேச்சை முடித்து கொண்டார் அவர்.
என்னவோ செய், நீ தான் அவனுக்காக பார்க்குற. அவன் உன்னை பற்றி கொஞ்சமாச்சும் கவலைப்படுறானா பாரு. ஆனால் அதை அவர் சொல்லி முடிக்கும் போதே கார்த்திக்கின் கார் உள்நுழைந்திருந்தது. அதை கண்ட பின்னர்தான் சீதாவின் மனமும் சற்றே அமைதியடைந்தது என்று சொல்ல வேண்டும். வாசலிலேயே காத்திருந்தவர்களை கண்டதும் அவனுக்கும் ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. அதுவும் சீதாவின் உடல்நிலை தொடர்பில் அவன் நன்கே அறிவான். அப்படியிருந்தும் அவர்கள் தனக்காக இவ்வளவு நேரமாய் முழித்திருக்கிறார்கள் என்பது அவன் மனதை கொஞ்சம் ஆட்டி பார்த்தாலும் எந்த உணர்வுகளையுமே முகத்தினில் பிரதிபலித்திடாது பார்த்து கொண்டவன் வீட்டினுள் நுழைந்து கொண்டான். அவன் உள்ளே செல்வதை கண்டதுமே அவன் சாப்பிட்டு விட்டானா என்பதை அறிந்து கொள்வதற்காய் தன் கணவனை தூது அனுப்பினார் சீதா. கிருஷ்ணா, சாப்பிட்டியாப்பா? நான் சாப்பிட்டுட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் எனக்காக காத்துட்டு இருந்தீங்க? நான் என்ன சின்ன பிள்ளையா தொலைஞ்சு போக? இல்லைப்பா, எப்போவுமே சீக்கிரமாக வந்துடுவாய். இன்னைக்கு கொஞ்சம் தாமதமானதில் பயந்துட்டோம். எத்தனை வயசானாலும் பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க எப்போவுமே குழந்தைகள் தான்ப்பா என்று கூறி முடித்தவர் அதற்கு மேலும் அங்கே நிற்காமல் சீதாவையும் அழைத்து கொண்டு அறைக்குள் சென்று விட்டார். தான் எவ்வளவுதான் உதாசீனமாக பேசினாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அவர்கள் அவன் மேல் காட்டிடும் நேசத்தில் அவனின் உள்ளம் கூட பல தடவைகளில் கலங்கத்தான் செய்தது. ஆனாலும் அவனால் அவனை மாற்றிக்கொள்ளவே முடியவில்லை. அனைத்திற்கும் காரணம் அவள் ஒருத்திதான் என்று நினைக்கும் போதே அவன் மனம் மீண்டும் கல்லாய் இறுகி கொண்டது. வாழ்க்கை எப்போதுமே நமக்காக பல கேள்விகளை விதைத்து வைத்திருக்கும். ஆனால் அதற்கான விடைகள் எங்கெங்கே முளைத்திருக்கின்றது என்பதை கண்டறிவதுதான் கடினமானதொன்று. அதுபோல்தான் அவனது வாழ்க்கையும் விடைகள் இல்லாத வினாக்களோடு மட்டுமாகவே சுற்றி சுழன்று கொண்டிருந்தது.